சென்னையில் பெண் துண்டு துண்டாக வெட்டி கொலை. சினிமாவை மிஞ்சும் அளவுக்கு நடந்த சம்பவம். ஒரே இரவில் நடந்தது என்ன? கொலை செய்தவர் திக் திக் வாக்குமூலம்.
சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
சென்னை ஓஎம்ஆர் சாலை துரைப்பாக்கம் பகுதியில் சாலையோரம் கேட்பாரற்று சூட்கேஸ் ஒன்று இருந்துள்ளது. சூட்கேஸில் இருந்து ரத்தம் வெளியேறியதால் சந்தேகம் அடைந்த அவ்வழியாக சென்ற நபர்கள் இதுகுறித்து துரைப்பாக்கம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சூட்கேஸை திறந்து பார்த்ததும் அதிர்ந்து போனார்கள். அதில் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் துண்டு துண்டாக வெட்டி அடைக்கப்பட்டிருந்தார். போலீசார் இதுகுறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து தெற்கு மண்டல இணை ஆணையர் சிபி சக்கரவர்த்தி, அடையார் துணை ஆணையர் பொன் கார்த்திக் குமார் ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். பின்னர் கொலை சம்பவம் குறித்து ஆய்வாளர் பிரபு தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படையினர் சூட்கேஸ் வீசி சென்ற இடத்தை சுற்றியுள்ள குடியிருப்புகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தபோது ஒரு நபர் பெண்ணின் உடல் கிடந்த சூட்கேஸை தள்ளி செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. பின்னர் சிசிடிவி கேமரா காட்சிகளை பறிமுதல் செய்த தனிப்படையினர் அக்கம் பக்கத்தில் விசாரித்த போது பார்த்தசாரதி நகர் நான்காவது தெருவில் உள்ள வீடு ஒன்றில் இவர் வாடகைக்கு இருப்பது தெரியவந்தது. பின்னர் அந்த வீட்டிற்கு சென்று விசாரித்த போது வீட்டில் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய மணிகண்டன் என்ற இளைஞர் இருந்துள்ளார். அவர் போலீஸை பார்த்ததும் பதறியுள்ளார். மேலும் அந்த வீட்டின் படிக்கட்டுகளில் இரத்தக்கரைகள் இருந்துள்ளது. மணிகண்டனிடம் போலீசார் விசாரித்த போது அவர் பெண்ணை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். பின்னர் போலீசார் அதே வீட்டில் வைத்து கொலையான பெண் யார், எதற்காக கொலை நடந்தது என்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மணிகண்டன் வேலை தேடி சென்னை வந்ததாகவும் வேலை கிடைக்கும் வரை அவரது சகோதரரின் வீட்டில் வசித்து வந்ததும் தெரியவந்துள்ளது. மணிகண்டனின் சகோதரர் தனது குடும்பத்துடன் ஊருக்கு எங்கோ சென்றுள்ளார். வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தை பயன்படுத்தி பெண்ணுடன் உல்லாசமாக இருக்க முடிவு செய்த மணிகண்டன் செல்போனில் வந்திருந்த குறுஞ்செய்தி மூலம் பெண் இடைத்தரகரிடம் பேசியுள்ளார். பின்னர் அந்த பெண் தீபா என்ற இளம்பெண்ணை மணிகண்டனுக்கு அனுப்பியுள்ளார். ஒரு இரவுக்கு ஆறாயிரம் ரூபாய் என பேசி மணிகண்டன் வசித்து வந்த வீட்டிற்கு தீபா சென்றுள்ளார். இரவில் மணிகண்டனுடன் உல்லாசமாக இருந்த நிலையில் காலையில் மணிகண்டனிடம் அண்ணன் மற்றும் அண்ணி இருவரும் வீட்டிற்கு வந்து விடுவார்கள் என்பதால் மூன்று மணியளவில் தீபாவை வீட்டில் இருந்து கிளம்ப சொல்லியுள்ளார். அப்போது பேசிய பணம் ரூபாய் ஆறாயிரம் கொடுத்துள்ளார். ஆனால் தீபா பனிரெண்டாயிரம் பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டதாக கூறப்படுகிறது.
பின்னர் இருவருக்கும் ஏற்பட்ட தகராறு கைகலப்பாக மாறியதில் அருகில் இருந்த சுத்தியலை எடுத்து தீபாவின் தலையில் அடித்துள்ளார். அதில் நிலைகுலைந்து கீழே விழுந்த தீபா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பின்னர் கண்ணகி நகர் சிக்னல் வரை சென்று ஒரு சூட்கேஸை வாங்கி வந்துள்ளார். தீபாவை கொலை செய்தது யாருக்கும் தெரியாமல் இருக்க தீபாவை வீட்டில் இருந்த பெரிய சூட்கேஸில் துண்டு துண்டாக வெட்டி அடைத்து வீட்டில் இருந்து சிறிது தூரம் எடுத்து சென்று சாலையில் வீசிவிட்டு திரும்பியுள்ளார். இதனை வாக்குமூலமாக மணிகண்டன் போலீசிடம் தெரிவித்துள்ளார்.
நான் இந்த ஏரியா வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறனால எல்லா வீடுமே வீடு வீடாக செக் பண்ணோம். எங்கள் பசங்க யார் தங்கியிருக்கா, ஃபேமிலி யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடாக வந்து ஏறி பார்த்தாங்க. அப்போ வந்து அவர் ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று எடுத்து வச்சுருந்தார். அதுவும் நான் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். அந்த பர்சன் வந்து இது எனக்கு தெரியுமான்னு என்னை கேட்டார். நான் அவரை பார்க்கல. கடைசியில் பார்த்தீங்கன்னா என் வீடோட பின்னாடி வீட்டில் தான் இருக்கார். பார்த்துட்டு எல்லாருக்குமே விசாரிக்கும் போது அவரோட ஃபுல் இது ஃபேஸ் யாருக்குமே சரியாக தெரியல, ரெக்கக்னைஸ் ஆகலை. அதுக்கப்புறம் எல்லா இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பார்த்துட்டு கடைசியாக ஒரு தெரு இருக்குது சார், அதையும் பார்த்துருங்கன்னு சொல்லும்போது தான் என் வீட்டுக்கு பின்னாடி வீட்டில் இருக்கிறது தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூன்றைக்குள்ளே இந்த சம்பவம் ராத்திரி நடந்திருக்கு. அதாவது கொலை பண்ணி துண்டு துண்டாக ஆக்கியிருக்காங்க. துண்டு துண்டாக இப்போ வெட்டி பெட்டியில் ட்ராலி பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வெட்டி பாக்ஸில் ஃபில் பண்ணிவிட்டு இவரும் கையில் அடிபட்டிருக்கு. ரெண்டு பேருக்குள்ளே தகராறு வந்திருக்கு. அது வந்து அந்த லேடி வந்து மேபி ப்ராஸ்டியூட்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கன்ஃபார்மாக தெரியல எனக்கு.
சென்னையில் நடந்த இளம்பெண்ணின் கொலை தமிழகம் முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.